srivaikuntamத்தில் வெள்ளத்தில் சிக்கிய கர்ப்பிணி பெண் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் அவருக்கு மதுரை அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரஃபீக் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ரஃபீக், விவரங்கள்.
நிச்சயமாக கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக தென் தமிழகத்தில் பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மிக சேதமடைந்தது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தற்போது வரை தண்ணீர் வற்றவில்லை. தமிழ்நாடு அரசு இதனை கருத்தில் கொண்டு போர்க்கால நடவடிக்கைகளை மேற்கொண்டு அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சிறப்பு ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடியில் உள்ள ஒரு கர்ப்பிணி பெண் வெள்ளத்தில் சிக்கி இருப்பது தமிழ்நாடு அரசுக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. உடனடியாக அங்கு விரைந்து சென்ற ராணுவ விமானம் என்பது அந்த கர்ப்பிணி பெண் மற்றும் அவரது உறவினர்கள் 4 பேரை நேற்று முதல் கட்டமாக அதிகாலை 8 மணிக்கெல்லாம் மீட்கப்பட்டு உடனடியாக மதுரைக்கு அந்த ஹெலிகாப்டர் மூலமாக மதுரைக்கு அனுப்பப்பட்டார். மதுரை வந்தடைந்த விமான நிலையம் வந்தடைந்த அந்த பெண்ணை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மதுரை மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் அங்கு சென்று அவர்களை வரவேற்று உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த கர்ப்பிணி பெண் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வந்தார். இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை கர்ப்பிணி பெண் அனுஷியா மயிலுக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ள என்ற ஒரு சந்தோஷமான செய்தி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை குறித்து அந்த அவருடைய உறவினர்கள் மிகுந்த நெகிழ்ச்சியுடன் தமிழ்நாடு அரசிற்கு தற்போது நன்றியும் கூறி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.